இது வரைக்கும் இந்தியன் திரைப்பட வரலாற்றில் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு மேலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பெற்ற இந்திய திரைப்படத்தினுடைய டாப் லிஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆறாவது இடத்துல கல்கி 2898 இப்போ ரீசெண்டாக வெளிவந்த இந்த படம் தான் இருக்குது. இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 1000 கோடி ரூபாயை இப்போ தொட்டிருக்கு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் நாள் வசூல் 196 கோடி ரூபாயை தொட்டிருக்கு. அதுக்கப்புறம் படிப்படியாக ஓரளவுக்கு அப்படியே குறைஞ்சி இப்போ அதிகரிச்சிருக்கு. இப்போ 1000 கோடி ரூபாயை தொட்டிருக்கு. பிரபாஸ் இந்த படத்தில் லீட் ரோல் எடுத்து நடிச்சிருக்காரு. பதான், ஷாருக் கான் அவங்க லீட் ரோல் எடுத்து நடித்த பதான் இந்த படம் 1050 கோடி ரூபாய் வசூல் சாதனை பெற்றிருக்கு. இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒவ்வொன்றும் சும்மா வேறு லெவலாக இருக்கும். பல கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த படம் 1050 கோடி ரூபாயை வசூல் சாதனை பெற்று அஞ்சாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல ட்ரிபிள் ஆர், ராம் சரண் ஜூனியர் என்டிஆர் நடித்த ட்ரிபிள் ஆர் ராஜமௌலி டைரக்ஷனில் இந்த படம் வசூல் சாதனையில் நாலாவது இடத்துல இருக்குது. 1380 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் நாலாவது இடத்துல இருக்குது. இந்த படமும் பல கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக 1000 கோடி ரூபாய்க்கு மேலே தாண்டி இருக்கு. அடுத்ததாக மூணாவது இடத்துல KGF 2, KGF chapter 2 இந்த படம் மூன்றாவது இடத்துல இருக்குது. 1250 கோடி ரூபாய் வசூல் சாதனை பெற்று மூன்றாவது இடத்துல இருக்குது. இந்த படமும் ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. KGF 1 மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வசூல் சாதனையில் 1250 கோடி ரூபாய் அடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல பாகுபலி 2 இந்த படம் 1810 கோடி ரூபாய் வசூல் சாதனை பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்குது. பிரபாஸ் நடிப்பில் பாகுபலி டைரக்ஷனில் பாகுபலி 2 இந்த படத்தை யாருனாலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விமர்சனங்களை பெற்று இப்போ வசூல் சாதனையும் ரெண்டாவது இடத்துல இருக்குது. வசூல் சாதனையில் நம்பர் 1 இடத்துல இருக்கிற படம் தங்கல். இந்த படம் அமீர்கான் லீடோடு எடுத்து நடிச்சிருப்பார். இந்த படம் 2020 கோடி ரூபாய் வசூல் சாதனை பெற்று முதல் இடத்துல இருக்குது. இந்த படத்துடைய வசூல் சாதனை பிரமிப்பாக இருக்குது. படம் பார்க்குறதுக்கு ஸ்க்ரீன் பிளே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வசூல் சாதனை சும்மா மிரட்டிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 2020 கோடி ரூபாய் இந்திய சினிமா வரலாற்றிலேயே இது வரைக்கும் அதிக வசூல் பெற்ற படம் எதுதான், அது தங்கல். இப்போ நாம் பார்த்த இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.